அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். நம்ம நேராக உக்ரைனுடைய தலைநகருக்கு போயிடலாம். ஏன்னா நேற்று நம்மளோட சந்தேகங்கள் எல்லாமே தெளிவாக கிடைச்சிருச்சு. ஏன்னா ரஷ்யா வந்து ஒரு 479 ட்ரோன் அட்டாக் நடத்தினாங்க. ட்ரோன் அதை நாங்கள் எல்லாமே சுட்டு வீழ்த்திட்டு ஒரு 10 மட்டும்தான், அதுவுமே பெருசாக எஃபெக்ட்லாம் இல்லைன்னாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட கிடைக்கல. ஆனால் நம்ம நேற்று என்ன பேசியிருந்தோம் இரவு பதிவில் Ravikumar Somu சேனலில், மேபி இதை ட்ரையல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, எம்டி ட்ரோன் கூட அனுப்பியிருப்பாங்க, இதுக்கப்புறம் பெரிய தாக்குதல், ஏன்னா அவங்க எங்கெங்கெல்லாம் வீக்னஸ் பாயிண்ட் கண்டுபிடிப்பதற்காக கூட அனுப்பியிருக்கலாம் நம்ம நினச்சோம். குறிப்பாக நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், அது உண்மையாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நேற்று இரவு 9:30 மணிக்கு 479 ட்ரோனு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பெரிய சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட உக்ரைனுடைய நிறைய பகுதிகள் வந்து பற்றி எரிந்திருக்கிறது. போடுங்கள் பொருளாதார தடையை, அழுத்தங்கள் கொடுங்கள் ரஷ்யாவுன்ற மாதிரி பெரிய அளவுக்கான விமர்சனம் எழுந்திருக்கிறது. எந்த அளவுக்கான ஒரு தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, அதை தாண்டி அமெரிக்கா நடத்தப்படுகிற போராட்டங்கள் என்ன நிலைமையில் இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக பரவுகிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக நம்ம அங்கே இஸ்ரேல்கிட்ட முடிச்சிடலாம். அடிஷ்னலாக இன்னொரு சம்பவம், இந்தியா மீது தாக்கல் நடத்துவதற்கான பலிய திட்டங்களை வந்து ஆப்கானிஸ்தான் உள்ள காபூலில் ஒரு பலிய திட்டத்தை தீட்டியிருந்தாங்க. அதை சரியான நேரத்தில் முறியடிச்சிருக்காங்கன்ற மற்றொரு தகவலையும் நம்மளால் இந்த இடத்துல பதிவு செய்ய முடியும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம அலசி ஆராய போகிறோம். தயாராக இருங்க. நேராக நம்ம போயிட்டு உக்ரைனுடைய தலைநகரில் இறங்க போகிறோம். ஹெல்மெட்டோட வந்துடுங்க, புல்லட் ப்ரூஃபோட வந்துடுங்க. அப்புறம் ஏதாவது சம்பவம் நடந்ததுன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகிடும். கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக வாங்க. அப்படியே அசால்ட்டாக நீங்கள் டூர் போகிற மாதிரி வந்துடாதீங்க. நேராக சம்பவம் இடத்துக்கு போயிடலாம். வீடியோ கால் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கிளிக் பண்ணலாம். நேற்று ஒரு அதாவது 9ஆம் தேதி ஒரு 10:30, இரவு 10:30 அளவில் 479லேருந்து ஒரு 499 ட்ரோன். ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா 479ல் ஆல்மோஸ்ட் ஒரு 67லேருந்து 69 பக்கமே சுட்டு வீழ்த்திட்டோம், எல்லா மிசைல்ஸுமே கம்ப்ளீட்டாக தும்சம் பண்ணி தூளாக்கிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் 10:30 டைமில் என்ன சொன்னாங்கன்னா இல்லை 499 ஆல்மோஸ்ட் 500 அனுப்புனாங்க. 500ல் நாங்கள் மேக்ஸிமம் எல்லாமே முடிச்சிட்டோம், சக்ஸஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. சரி, அது வந்து நடந்தது எப்போ? 10:30. அதுக்கான பதிவுகள் நான் நேற்று ரொம்ப தெளிவாக பேசியிருந்தோம். நம்ம ஒரு சில சந்தேகங்கள் கூட சொல்லியிருந்தோம். இது மேபி எந்த வீடியோ பதிவும் கிடைக்கலைங்க, எதுவுமே வந்திருந்தால் நம்மளுக்கு கிடைச்சிருக்கோம், ஒருவேளை இவங்க டம்மியாக அனுப்பியிருப்பாங்களோ அப்படின்னு நம்ம நினச்சோம்ல. அதுக்கப்புறம் தான் நடந்தது. அதிகாலை 1:34, அதாவது 10ஆம் தேதி 1:34 மணிக்கு இந்த வீடியோ பதிவில் அந்த வரைபடத்தை பார்க்குறீங்களா, ஃபஸ்ட்டு பாதி ரீஜியனை கவர் பண்ணுறாங்க. பெரிய ஒரு தாக்கத்தில் நிகழ்த்துறாங்க. அதாவது 374 ட்ரோன் பக்கமும் அதுக்கப்புறம் தான் மிசைல்ஸை கையில் எடுக்கிறாங்க. அடுத்து இன்னொரு பதிவு உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். ஆல்மோஸ்ட் KN-47M2 Kinzhal missiles வந்து நிறைய அனுப்பியிருக்காங்க. அது இல்லாமல் மற்ற மிசைல்ஸ் மூலயமா ஒட்டுமொத்த அங்கே உக்ரைன் முழுவதுமே ரெட் சைரன் ஒழிக்கப்பட்டு எல்லாமே பங்கர்ஸ் கடியில் போயிருந்தாங்க. ஆனால் இழப்புகள் வந்து தலைநகர் கிவியும் ஒடிசாவையும் மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் மற்ற ரீஜியனில் நிகழ்த்தியிருக்காங்கன்றது தெரியுது. உங்களுக்கு அடுத்தடுத்த புகைப்படங்களும் வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு பக்கத்தில் போடுறேன் நான். நிறைய ஆதாரங்கள் வந்து கிடைத்திருக்கிறது. ஃபஸ்ட்டு கீவில் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட் மீது தாக்கல் நடத்தினாங்க அப்படின்ற மாதிரி உக்ரைன் தரப்பில் வந்து விளக்கங்களை கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் ஒடிசாவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை, குறிப்பாக அதாவது குழந்தை பிறப்பதற்காக இருக்கக்கூடிய மருத்துவமனை மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதெல்லாம் ஒன் வே ஆஃப் தீவிரவாத தாக்குதல்மா சொன்னாங்க. இரவு நடத்திய தாக்குதல் அதிகாலை வரையும் பற்றி எரிந்து கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் காலை புகைப்படங்கள் வெளியிடுவாங்க. எப்போவுமே ஒரு சூரிய வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் ஒரு 8:30லேருந்து ஒரு 9 மணிக்கு அப்போ கூட அணைக்க முடியல. அப்புறம் தண்ணியெல்லாம் கொண்டு போய் ட்ரை பண்ணாங்க. மேபி ரஷ்யா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கியூவில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கான தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா விமான நிலையங்களை இப்போ மெயின் டார்கெட்டாக வைத்திருந்தாங்க. அந்த விமான நிலையங்கள் தான் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு, நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமானங்கள் பற்றி எரிஞ்சதுன்னு சொல்லியிருக்காங்க. ரஸ்கா குஸ்கா என்ன சொன்னாங்கன்னா இன்னும் இல்லைன்றாங்க. அதுக்கான பதிவுகளும் உறுதியாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இரவு பதிவுகளும் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் வீடியோ பதிவுகள் எல்லாமே நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. ஒன்று ஒடிசா, இன்னொன்று கியூ. இந்த இரண்டு இடத்துலேயே வந்து அந்த அதிகாலை 1:30லேருந்து அதிகாலை 5 மணி வரைக்குமே பெரிய தாக்குதல். மக்கள் யாரையுமே தூங்க விடாமல் பார்த்துக்கிட்டாங்க. ரஷ்யா தரப்பில் முடிஞ்ச அளவுக்கு முழிக்க வச்சுட்டு இருந்தாங்க. யாரோ உக்ரைனில் இருக்கக்கூடிய மக்களை கொஞ்சம் முழிச்சிட்டே இருங்க, தூங்காதீங்கன்ற மாதிரி பங்கர்ஸ்க்கு அடியில் தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. இதில் உக்ரைனுடைய எம்பிஸ்லாம் ஒரு பக்கம் போயிட்டு பயங்கரமாக ஒடிசாவையும் அங்கேயும் இங்கேயும் மிகப்பெரிய ஒரு தீவிரவாத தாக்கல் நிகழ்ந்திருக்கிறது, நாங்கள் நடத்தின பூ தாக்குதல் மாதிரி இவர்கள் நடத்தினார்களா, இவர்கள் தீவிரவாத தாக்குதல் நடத்துகிறார்கள் அப்படின்னாங்க. நீங்கள் தாங்க ஐயா சொன்னீங்க, எங்களுடைய வான் தடுப்பு சாதனங்கள் ரொம்ப சிறப்பாக செயல்படுது, அனுப்பின எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்துறோம், குறிப்பாக அந்த warfare technology, electronic warfare technology மூலியமாக அவங்க பகுதியிலே விழுந்து போய் விழுந்துருது, இதுக்கப்புறம் வேறு என்ன வேணும் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப பெருசாக நீங்கள் தான் சொன்னீங்க. திடீர்னு இப்போ வந்து இல்லை இல்லை தாக்கல் நிகழ்த்துகிறதுன்ற மாதிரி அடுத்தடுத்த பதிவுகள் நிறைய அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள், அங்கே இருக்கக்கூடிய எம்பிஸ் எல்லாமே அடுத்தடுத்த பதிவுகளாக போட்டுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ அதனுடைய விளைவுகளை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. பெரிய அளவுக்கான தாக்குதல்களை நிகழ்த்தி இருக்காங்க அப்படின்ட்டு. அந்த அதிகாலையில் நடத்தின தாக்குதலில் ஆல்மோஸ்ட் ஒரு 315 ட்ரோன் பக்கம் இருக்குன்றாங்க. ஸோ நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம், ரஷ்யா என்ன அந்த உலகத்துக்கு சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த வரைபடத்தில் மே 2025க்கு அப்புறம் பாருங்க, அதுக்கு முன்னாடி ட்ரம்ப் அவர்கள் வந்ததுலேருந்து தான் தாக்குதல் அதிகமாயிடுச்சு. அதுக்கு முன்னெல்லாம் ரஷ்யா உக்ரைன் வரலாம் இந்த அளவுக்கு ரொம்ப சீரியஸெல்லாம் இல்லைங்க. ஏதோ எல்லை பகுதியில் தாக்கல் நடத்துவாங்க, நான் கூட அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டுட்டேன் நான். அப்புறம் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் தான் இதை கொஞ்சம் அப்படியே லைட்டாக கிள்ளி விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் தான் பிரச்சனை. இந்த மே 2025க்கு அப்புறம் பாருங்க, இஸ்தான்புல்ல போயிட்டு மொதல் பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கப்புறம் ட்ரோன் அட்டாக் நடந்திருக்கு. அப்புறம் செகண்டு அட்டாக் பாருங்கள், ஜூன் மாதம் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது வரைக்கும் பாருங்கள் 500 ட்ரோனுக்கு மேலே தாக்கல் நடந்தது. அதுவும் வரக்கூடிய நாட்கள்லாம் பார்த்தோம்னா சும்மா சிம்பிளாகவே 400 500க்கு மேலே தான் அனுப்புகிறாங்க. இன்னும் வரக்கூடிய காலகட்டம்லாம் 1000 2000லாம் போகுதான்னு தெரியல. அந்த அளவுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் ரொம்ப பலமாக போயிட்டுருக்குன்றாங்க. அந்த போரிஸ்பில் அப்படின்னு சொல்லுவாங்க. போரிஸ்பில் அப்படின்னா அவங்களுடைய எண்ணெய் கிடங்குகள் கீவில் விமான நிலையத்துக்கும் மிக முக்கியமான ஒரு எண்ணெய் கிடங்குகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த போரிஸ்பீல்டை சுற்றியும் அவங்க வான் தடுப்பு சாதனங்கள் நிறுத்தி தான் வைத்திருந்தாங்க. ஆனால் வான் தடுப்பு சாதனங்கள் எவ்வளோ தான் செயல்படும்? ஃபஸ்ட்டு ஒரு 500 அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 400 அனுப்பினா ஓரளவுக்கு தான் ஃபுல்ஃபில் பண்ண முடியும். அதுதான் அனுப்பின ட்ரோனை விட இவங்க பதில் அடுத்து தாக்கல் நடத்துகிறாங்க. அதுக்கான செலவுகள் அதிகம். தொடர்ந்து அனுப்பிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகுன்னா அது திரும்பி லோட் பண்ணும்ல, அதை லோட் பண்ணுற கேப்பில் இந்த தாக்கல் நிகழ்த்திருக்காங்கன்ற மாதிரி நம்ம பார்க்க முடியுது. ஸோ உக்ரைன் என்னதான் நாங்கள் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருந்தா கூட நேற்று கியூ பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம நினச்ச மாதிரி தான் நடந்திருக்கிறது. இதில் நான் உங்களையும் கூட்டு சேர்த்திக்கிறேன், ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு விஷயம் நம்ம சொல்கிறது நடக்குது அப்படின்னா உங்களையும் கூட்டு சேர்த்திக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல நடக்கலாம், நான் மட்டுமே பொறுப்பேற்றுக்கிறேன், அதுதான் கரெக்டாகவும் இருக்கும் கூட. சரி, இப்போ நம்ம வந்து கியூவுக்கு போயிடலாம். கியூவில் என்னென்னா, இப்போ IMF வந்து பெரிய அளவுக்கு ஃபண்டிங்லாம் கொடுத்தாங்க 2022. இப்போ கரெக்டாக 2025லேருந்து அங்கே ரீபேமெண்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடணும் இப்போ. அதனால் இப்போ மொதல் ரீபேமெண்ட்டு ஜூன் 9ஆம் தேதி 171 மில்லியன் பேமெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க IMFக்கு. இந்தாங்க வந்தவங்க பிடிச்சிக்கோங்க, இதுக்கப்புறம் உங்ககிட்ட இன்னும் அதிகமாக நாங்கள் கடன் எதிர்பார்க்குறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் பார்க்கணும் அப்படின்னா சமி ரீஜியனுக்கும் ரஷ்யானுடைய வீரர்களுக்கும் 15 கிலோமீட்டர் வித்தியாசம் தான் இருக்குன்றாங்க. பெரிய அளவுக்கான ட்ரக்கு, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே சமி ரீஜியனை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ தேவையில்லாமல் இவங்க போய் குருக்ஸ் ரீஜியனை கையை வச்சு அந்த பகுதியை இழந்திருக்கிறாங்க. ஸோ ரஷ்யா வந்து உக்ரைனுக்கு என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்னா, எங்கள் பகுதியை நீங்கள் பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட பகுதியும் சேர்த்து நாங்கள் பிடிப்போன்ற ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த லிஸ்ட்டு சமி ரீஜியனை வந்து பிடிக்கணும், பிடித்து கொள்ள வேண்டும் என்பது ரஷ்யாவோட விருப்பமே அல்ல. அது வந்து அவங்க லிஸ்ட்லேயே கிடையாது. பட் இவங்களா நீங்கள் ஏன் இப்படி விட்டு வச்சீங்கன்னா நாங்கள் உள்ளே போய் அடிச்சிருவோன்ற ஒரு குழு கொடுத்தாங்க பார்த்தியா. அந்த குழுவுக்கு அப்புறம் தான் சரி ஓகே, என்னப்பா அமைதி பேச்சுவார்த்தையில் இதையும் சேர்த்தி தான் கேட்குறாங்க, சமி ரீஜியனும் சேர்த்தி தான் கேட்குறாங்க. அந்த பெருமை உக்ரைனே சேரும். இன்னொரு விஷயம் கூட நான் சொல்கிறேன். நான் இன்னைக்கு வந்து புடின் அவர்கள் பேசும்போது நாங்கள் இந்த வாரை நிறுத்துவதற்கான வாய்ப்புகளே இல்லை. எப்போ நேட்டோ நாடுகள் உக்ரைனுக்கான கேரண்டியும் நேட்டோ நாடுகள் உக்ரைன் கொடுக்குற ஆயுதங்களையும் முழுமையாக நிறுத்துகிறார்களோ, ஐரோப்பா நாடுகள் ஆயுதங்கள் கொடுக்கறத நிறுத்துறாங்களோ, அப்போதான் நான் தாக்கல் நிறுத்துவோம், தேவைப்படும் பட்சத்தில் முழு உக்ரைனையும் கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்த ஒரு பகீர் கிளப்பிட்டாங்க. இத்தனை நாள் அவங்க என்ன பண்ணாங்க, ரஷ்யாவுக்கு ஒரு சில அடிகளை கொடுத்துட்டு வந்து அமைதி பேச்சுவார்த்தை உக்காரையா அடிக்கட்டுமா அப்படின்னாங்க. இப்போ ரஷ்யா சொல்றாங்க, நீ அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரையா முழு உக்ரைனையும் பிடிச்சிக்கிட்டுமா, இப்போ நாங்கள் மேற்கொண்டு மற்ற பகுதியை உள்ள நோக்கி நகரலாமான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ட்ரம்ப்பை தான் வசப்படுறாங்க. ஏதோ இப்போ உக்ரைனுடைய எம்பிஸு மீதி எல்லாருமே இல்லை ஐரோப்பா நாடு எல்லாமே ட்ரம்ப்பை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரம்ப் தான் ஏற்கனவே சொல்லிட்டார்ல, ஐயா இந்த போரை ஆரம்பிச்சது நான் கிடையாது, நான் இப்போ அதிபராக கிடையாது, உங்கள் பைடன் ஆரம்பித்தார், நீங்கள் ஆரம்பிச்சிங்க, ஜெலன்ஸ்கி ஆரம்பித்தார், புட்டின் ஆரம்பித்தார். என்னுடைய வேலை நான் வாரம் நிறுத்தணும்னு வரேன். இந்த வாரம் நிறுத்தணும்னு வரவங்க மீது நீங்கள் குற்றச்சாட்டு சுமத்துனீங்கன்னா அதுக்கெல்லாம் நான் பொறுப்பேற்றுக்க மாட்டேன். நீதி நியாயம் நேர்மை தான் நிலைநாட்டணும்னாரு. அது உங்கள் பக்கம் அது உள்கருத்து நிறையா இருக்கும், அதை நான் உங்கள் வசம் விட்டுறேன், நீங்கள் விட்டு போட்டு தள்ளுங்க, நீங்கள் அது வேற விஷயம். ஆனால் அவர் சொன்ன கருத்தை சொல்கிறேன் நான். நேட்டோ நாடுகள்லே புரிந்து கொள்ள முடியாத ஒரு நாடு எதிரானா அது வந்து இஸ்தான்புல் தான்றாங்க. ஏன்னா இன்னைக்கு இஸ்தான்புல் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு ரஷ்யா கிட்ட நாங்கள் Hawk helicopter, Black Hawk helicopter வந்து வாங்கலான் இருக்கோம் அப்படின்னு ஒரு விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த வாருக்கு முன்னாடியே போலந்து வந்து இந்த பிளாக் ஹவாக் ஹெலிகாப்டர் வந்து 32 பக்கம் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அப்போ பல ஒரு சில எதிர்ப்புகள்லாம் இருந்து அந்த ஆர்டர் அப்படியே இருக்குது. இப்போ அந்தர்பல்டி ஆறுமுகம் என்ன நினைக்கிறாருன்னா, ஏன் நம்ம போய் வாங்கக்கூடாதா, நம்ம வாங்கிடலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க துருக்கி கொடுக்குறாங்களா அப்படின்றது இன்னொரு இந்த இடத்துல கொஷின் மார்க் போட்டுக்கலாம். ஏன்னா துருக்கி நேட்டோ நாடு கூட இருக்குது, அது இல்லாமல் துருக்கிக்கு S-400 ஒன்று கொடுத்துருக்காங்க ரஷ்யா. இருந்தாலும் இப்போ சமீப காலமாக துருக்கி என்ன பண்ணுறாங்க, கிரிமியாவும் உங்களது தான், ரஷ்யாவை ஒட்டி இருக்கிற பகுதியும் உங்களது தான்ற மாதிரி அடிக்கடி நிறைய வசனம் பேசுகிறாங்க. அதாவது அமைதி பேச்சுவார்த்தைன்ற போர்வையில் முழு உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்லாம் கருங்கடலில் கடந்து வர முடியாத மாதிரியான ஒரு சில வார்த்தைகளை வந்து வெளியிடுறாங்க. அதனால் இதையெல்லாம் எப்படி அவங்க எடுத்துக்க போகிறாங்கன்னு தெரியல, நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். உக்ரைனோட ஒரே கவலை என்ன தெரியுங்களா? இப்போ சுற்றி சுற்றி என்னதான் பலகட்ட பொருளாதார தடை போட்டாலும் சரி, இந்த பக்கம் பிரான்ஸாக இருக்கட்டும், பெல்ஜியமாக இருக்கட்டும், அவங்க எல்லாமே தடைகளை மீறுறாங்க. நேற்று ப்ளூம்பர்க் பத்திரிகை வெளியிடுறாங்க, ஜப்பான் வந்து 6 லட்சம் பேரலுக்கு மேலே வந்து வாங்கியிருக்காங்களாம். அதாவது பல ஐரோப்பா தடைகளையும் மீறி, பல அமெரிக்க தடைகளையும் மீறி தொடர்ந்து வந்து ரஷ்யா கிட்ட வாங்கியிருக்காங்கன்ற ஒரு எப்படி பகீர் தகவல். என்ன தகவல்? ஒரு பகீர் தகவல் வெளியிட்டிருக்காங்க. இது பகீர் தகவல் அவங்களுக்கா இருக்கலாம், நம்மளுக்கு சாதாரண தகவல்லாம் இல்லை, ஏற்கனவே தெரிஞ்ச தகவல் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் நம்ம. ஏன்னா அந்த குரில் ஐலாண்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த குரில் ஐலாண்டு தான் ரஷ்யாவும் ஜப்பானும் இணைந்து அங்கே உற்பத்தி பண்ணாங்க. திடீர்னு வேண்டாம்னாலும் ஜப்பானுடைய தேவையை ஃபுல்ஃபில் பண்ண முடியாதுங்க. அவங்க இந்த எண்டில் வந்து மாட்டிக்கிட்டாங்க, ஏசியா நாடோட எண்டில். அவங்க பக்கத்தில் இருக்கிறத வாங்கினா ஏற்கனவே ஜப்பான் இப்போ பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னும் போது அவங்க பக்கத்தில் வாங்க பார்ப்பாங்களா, இல்லை சுற்றி இப்படி சாப்பிட்றதுக்கு பதில் இப்படி 2-3 சுற்று சுற்றி 4வது சுற்றுல சாப்பிட பார்ப்பாங்களா சொல்லுங்கள்? அதனால் கொஞ்சம் புத்தி உள்ள பிள்ளைங்க பிழைக்க செய்வாங்க. அதனால் அந்த ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. பட் ஐரோப்பா மாதிரி ஏமாளியாகலா இருக்க முடியும்? அவங்க அப்பப்போ புத்திசாலிகளாக இருப்பாங்க. அதுக்காக உக்ரைன் ஏன் கோச்சிக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இது ஒட்டுமொத்த விளக்கமும் இந்த புகைப்படத்தோடு நான் முடிக்க விரும்புகிறேன். நான் அங்கே வீரர்கள் வெளிநாட்டிலிருந்து வரணுமா, வா வான்னுவாரு. இறந்த உடல்கள் உடனே எடுத்துக்கோங்கப்பானா நகி நகி, அது எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லுவார். இன்றுமே இரண்டாவது நாட்களாக இல்லை மூன்றாவது நாளே ஆயிடுச்சு. தொடர்ந்து உக்ரைனுடைய எல்லை பகுதியில் இறந்த வீரர்களை அடுக்கி வச்சுட்டு தாங்கிறாங்க. வாங்கினா ஒரு குடும்பத்துக்கு $35,000 மேலே கொடுக்கணுமா இழப்பீடு தொகை. அது இல்லாமல் அவங்களுக்கு பென்ஷன் ஸ்கீம் இன்னும் மற்றதெல்லாம் உறுதி செய்யணுமா. அப்போ 6,000 இன்ட்டு $35,000 போது பெரிய அளவுக்கான தொகைகளை செலவு செய்யணும். அதுக்காகவே நம்ம கடைசி வரைக்கும் ஒத்துக்காமே இருந்துட்டாங்கன்னா உங்கள் மக்கள் வந்து ரஷ்யா பிடிச்சி வச்சிருக்காங்க பிடிச்சி வச்சிருக்காங்கன்னே காலத்தை ஓட்டிக்கலாம். என்ன இறந்துட்டாங்கன்னு உறுதி செஞ்சுட்டாங்கன்னா அந்த தேதியிலேருந்தே கொடுக்கணும். இன்னும் அந்த போர் எத்தனை வருஷம் வரைக்கும் அது வருஷம் இல்லைப்பா உங்கள் ஆள் வந்து ரஷ்யா பிடிச்சிட்டு போயிட்டாங்க அங்கேயே தான் இருக்காங்க இருக்காங்க அப்படின்றதையும் ஒரு நியாயமாக இருக்கும். பட் பாருங்கள், இதே இறந்த உடல்களை உக்ரைன் வரைக்கும் ஒருத்தர்கிட்ட நான் கொடுக்கலன்னு சொல்லவே இல்லை. இவங்க விடுற கதைகளுக்கு ஏதோ ரஷ்யா பக்கம் 10 லட்சம் பேர் பக்கம் இறந்து போனதாகவும் உக்ரைன் பக்கம் வந்து 1.5 லட்சம் பேர் வந்து இறந்ததில்லை, காயமடைந்து இறந்தது வந்து 10,000 கூட இல்லைன்றாங்க அவங்க தரப்பில். அதிகபட்சம் ஒரு 30,000 32,000 இருக்குன்றாங்க. அதுவுமே உக்ரைன் மக்கள்லாம் இல்லை, வெளிநாட்டிலிருந்து மிஷினரிஸாக வந்து சுட்டுட்டு போகிறாங்க பற்றி அவங்க தான் இறந்தாங்கன்றாங்க உக்ரைன் தரப்பில். இந்த மாதிரி செய்தியெல்லாம் நம்ம நம்பினாதான் சோறுன்றாங்க, அவங்க வெளியிடுவாங்க, அதை நம்ம அவங்க நம்பிட்டு இருக்காங்க, அதை தான் யூகே இன்டெலிஜென்ட்டும் சொல்கிறாங்க. ஆனால் இறந்த உடல்களை வாங்குப்பான்னா வாங்க மாட்டேன்றாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அடுத்து நம்ம நேராக நம்ம இந்தியாவுக்குள்ள பெரிய ஒரு தாக்கல் திட்டத்தை வந்து பிளான் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு சாரா ஆடம்ஸ், இந்த சாரா ஆடம்ஸ் வந்து தனது எக்ஸ் தளத்தில் ஜூன் 9, 2025 4:37 AM ஒரு பதிவு ஒன்று போடுறாங்க. இது மாதிரி ஒரு இந்தியாவுக்குள்ளார ஒரு பிக்கஸ்ட் அட்டாக் வந்து நடத்த போகிறாங்க, ஆப்கானிஸ்தானில் பிளான் பண்ணுறாங்க, குட் லக் வித் that அப்படின்னு போட்டு and go dash yourself அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. ஆக்சுவலாக இவங்க சிஐஏவில் முன்கூட்டியே இருந்திருக்காங்க. அப்போ என்ன சொல்ல வராங்க இவங்க? ஆப்கானிஸ்தானில் சிஐஏ இணையிறாங்களா இல்லை அமெரிக்கா பாருங்க பாகிஸ்தான் உளவு அமைப்பு வேலை செய்கிறாங்களான்றது ஒரு சந்தேகம் அந்த இடத்துல இருந்தது. அதிகாலையில் வெளியிடுறாங்க, 4:37 AM வெளியிடுறாங்க பதிவு. கரெக்டாக நைட்டு ஒரு 10:30க்கு வந்து ரெய்டு விடுறாங்க. ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய போலீஸ் வந்து காபூலில், தலைநகர் காபூலில் மிகப்பெரிய ஒரு சதி திட்டம் வந்து தீட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரெய்டு விட்டு ஒரு நிறைய பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ண நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா ISI packed போனா இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நாங்கள் கைது செஞ்சிருக்கோன்றாங்க. ஸோ அவங்க வெளியிட்ட பதிவை நம்ம சாதாரணமாக கடந்து போக முடியாத ஒரு பதிவாக இருக்கிறது. அப்போ நிஜமாவே ஏதோ சதி திட்டங்கள் ஆப்கானிஸ்தானில் கூடியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரலாம், ஏன் எங்கள் பங்களாதேஷ்லேயோ இல்லை பாகிஸ்தான்லேயும் இந்த நேரத்தில் சதி திட்டம் தீட்டக்கூடாதுன்னு இப்போ அவங்க நேரம் சரியில்லை. மர்ம நபர்கள் எங்கனாலும் இருக்காங்க, எங்கேயாவது தகவல் லீக் ஆகுது. நேராக ஆப்கானிஸ்தானில் அடிச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனையே இல்லை. அது இல்லாமல் மிக முக்கிய நபர் நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, AUBT Ansar உல் பங்களா டீம்னு சொல்லுவாங்க. இவர் தான் அவருடைய சீஃப் ஜக்மதீன் ரஹ்மானி. இவர் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பங்களாதேஷ் அரசாங்கம் ரிலீஸ் பண்ணுது. அல் கொய்தா இந்தியன் சப் கான்டினென்ட்னு சொல்லுவாங்க. அதில் இவருக்கு முக்கிய பொறுப்பு இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு. இவங்க ஐஎஸ்ஐயோட தொடர்பு. அதாவது இந்த தீவிரவாதி வெளியிட்டதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு பல தடவை டிராவல் பண்ணுறான், அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தானுக்கு டிராவல் பண்ணியிருக்கான். இந்த டீம்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் இவனுங்க தான் அங்கே பெரிய அளவுக்கு டிராவல் பண்ணியிருக்கிறாங்கன்ற கூடுதல் தகவலையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் மியான்மர்ன்ற பாருங்க, உங்களுக்கு ஒரு 2 நாளுக்கு முன்பு நான் உங்களுக்கு மணிப்பூர் கலவரத்தையும் பெரிய அளவுக்கு ஒரு முக்கியமான தலைவரை கைது பண்ணதையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மியான்மரையும் உங்களுக்கு சம்மந்தப்படுத்தி ஒரு செய்தி ஒன்று சொன்னேன் நான். என்னன்னா, மியான்மரில் அமெரிக்காவோட CIA வந்து பெரிய அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, அந்த ட்ரைனிங் சென்டருக்கு இந்த பர்டிகுலர் நபர் சென்று வந்ததாக ஒரு சில தகவல்களும் அரசல் புரசலாக வந்திருக்கிறது. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கான சதி திட்டங்களை இன்னும் பின்புலமாக தீட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்ப இல்லை என்றாலும் இந்த வருடத்தின் இறுதிக்குள் பெரிய அளவுக்கான சம்பவத்தை நிகழ காத்து கொண்டிருக்கிறது. வெளியே கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது தீவிரவாத குரூப்கள். இன்னும் பாகிஸ்தான் திருந்துற மாதிரிலாம் இல்லை. அதுக்கான சதி திட்டங்களை ISI வந்து தொடர்ந்து ஈடுபட்டு தான் இருக்கு. ஸோ ஆப்கானிஸ்தான் கைது பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கான இந்தியாவுக்கான தகவல்களை ஷேர் பண்றாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இதில் நம்ம இன்னொரு ஆங்கிளும் பார்க்கலாம். ஆப்கானிஸ்தானில் சதி திட்டம் தீட்டுறாங்க அப்படின்னும் போது நம்ம ஆப்கானிஸ்தானை எதிரியா அந்த இடத்துல பார்த்துருக்கவும் முடியாது. அந்த ரெய்டு நடத்தினதை வச்சு சொல்கிறேன் நான். ஏன்னா ஒரு சில நேரத்தில் அமெரிக்காவோட CIA என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்மளுக்கு இந்த சுற்று வட்டாரத்தில் ஈரான் ஆப்கானிஸ்தான் கொஞ்சம் நெருக்கமாக இருக்காங்க. அதனால் அந்த நட்பையும் கொஞ்சம் உடைச்சோம்னா கரெக்டாக இருக்கும், சந்தேக பார்வையில் கொண்டு வரலான்றதுக்காக சொல்லியிருப்பாங்களான்ற ஆங்கிளில் பார்த்தேன் நான். பார்த்தா சம்பவம் எல்லாமே தொடர்பு படுத்துகிற மாதிரி தான் இருந்தது. இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். இப்போ நேராக நம்ம அங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு அங்கே போயிட்டு போராட்ட களத்தில் இறங்கிட வேண்டியதுதான். எங்கே? அமெரிக்காவுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ், கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸ், அது இல்லாமல் டெக்சாஸ்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, மெக்சிகோ பக்கத்தில் இருக்கக்கூடிய டெக்சாஸ் இருக்குல்ல, இப்போ டெக்சாஸ்லேயும் இன்னும் ஒரு சில மாகாணங்கள் இறங்கிட்டாங்க. இது வரைக்கும் 1700 நேஷனல் கார்டு, 700 மெரைன்ஸ் வந்து இறங்கியிருக்கிறாங்க. இந்த 700 மெரைன் வந்து இறங்கினது தான் இப்போ கலிஃபோர்னியாவுடைய கவர்னருக்கு பிடிக்கல. ஏன்னா அது எப்படி நீங்கள் மெரைன் எல்லாம் கொண்டு வந்து நீங்கள் இறக்கலாம், நீங்கள் கலவரத்தை ஒடுக்குவதற்காக, அப்போ நீங்கள் எங்களை வந்து பலவீனப்படுத்துறீங்க, இவ்வளோ நீங்கள் பண்ணுற, நீங்கள் எங்களே கைது பண்ணிடுங்க அப்படின்றாங்க. இப்போதுக்கு தான் ட்ரம்ப் அவர்கள் தனது எக்ஸலத்தில் போட்டாங்கன்னா, இவ ஸ்பிளிட் அப்படின்னா நான் அரைஞ்சிடுவேன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு போட்டு, நிச்சயம் நாங்கள் தேவைப்பட்டால் கலிஃபோர்னியா கவர்னரையும் கைது பண்ணுவேன், நாட்டை காக்க தவறிட்டாரு. அதனால தான் அமெரிக்காவுடைய இன்டர்னல் செக்யூரிட்டி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்கெல்லாம் வந்து இல்லீகல் மைக்ரன்ஸ் கிடையாது, இல்லீகல் கிரிமினல்ஸ். என்னது இல்லீகல் கிரிமினல்ஸ்ன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க.
எல்லாம் எந்த அளவுக்கு சேதத்தை ஏற்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தொடர்ந்து மூன்றாவது நாட்களாக சேதத்தை ஏற்படுத்துகிறாங்க. பாருங்களேன், அவங்க கிட்ட பணம் இல்லை அப்படின்றது தான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. டெஸ்லா சைபர் ட்ரக் இருக்குல்ல, எலான் மஸ்கனுடைய டெஸ்லானுடைய சைபர் ட்ரக் எடுத்து பாருங்கள், ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. இதை நம்ம திருடிட்டு வந்ததெல்லாம் சொல்ல முடியாது. அப்படி திருடிட்டு வந்தால் ஈஸியாக அதை லாக் பண்ணிடலாம் உட்காந்த இடத்துல இருந்து. சைபர் ட்ரக்கினுடைய ஸ்பெஷலிட்டிஸ் மட்டும் அதுதான், அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் திருட முடியாது அதில். ஏன்னா இதே மாதிரி தான் அவங்களுடைய கம்பெனியோட உரிமை இல்லாமல் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ரம்ஜான் கதிரோ வந்து பயன்படுத்தினார்ன்றதுக்காக அந்த ட்ரக்கை ஓப்பன் பண்ண முடியாத அளவுக்கு இங்கிருந்து லாக் பண்ணிட்டாங்க. எங்க அமெரிக்காவிலிருந்து லாக் பண்ணிட்டாங்க. அவருடைய ஒட்டுமொத்த சிஸ்டமும் ட்ராக் பண்ணுவாங்க, தேவைப்படும் பட்சத்தில் லாக் பண்ணுவாங்க. அப்போ ஓனராக இருக்கிறனால தான் ஓட்ட முடியுது. அதனுடைய விலை எவ்வளோ அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக இந்திய மதிப்பில் 70-80 லட்சத்துலேருந்து 1 கோடிக்கு மேலே. சர்வசாதாரணமாக ஒரு இல்லீகல் மைக்ரன்ஸாக வந்தவங்ககிட்ட இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னா அப்போ ட்ரக் கார்ட்டர்ஸனோட தலையீடு இல்லாமல் இருக்குமா அந்த இடத்துல? அதெல்லாமே ஏற்கனவே சீனா தான் பின்புலமாக இருக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்கா தரப்பில் இன்னொரு குற்றச்சாட்டு, யாராவது ஒருத்தன் சீனாவுடைய கொடியை போத்திட்டு போயிட்டு இருக்கான் அப்படின்ற பதிவும் நேற்று உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான். தொடர்ந்து இந்த ஐசிஐக்கு எதிராக இந்த ஆன்டி புரோட்டஸ்ட் வலுப்பெற்று கொண்டிருக்கிறது. இனி அமெரிக்கா எதிர்த்து யாரெல்லாம் போறாங்களோ கைது பண்ணுற அத்தனை பேர்த்தையும் வந்து நாடு கடத்துகிற திட்டத்தில் இருக்காங்க. பெரிய சம்பவம். இனி ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து நாங்கள் நாட்டை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இனி துரத்த வேண்டிய நேரம் வந்து விட்டது. மேக் அமெரிக்கா கிரேட் ஹெஹைன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து வீரவாசனம் விட்டுருக்காங்க. அதுக்கான பதிவுகள் ஏன்னா கரைகளை திருடுறது, ஏன்னா அமெரிக்க மக்கள் யாராவது வந்தாங்கன்னா பாரு ஒரு அம்மா குழந்தையோடு வராங்க, அந்த அம்மாவை அடித்து அதை பரவேற்றி அந்த ட்ரக்கை ஃபுல்லாக அடித்து உடைக்கிற அந்த பதிவுகள்லாம் நிறைய அளவுக்கு பார்க்க முடியுதுங்க. அப்படியே மற்ற பதிவுகள் போது நேற்று ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது கிரெட்டா டன்பர்க் அவர்களை கைது பண்ணியிருக்காங்க. அவளை பற்றி நீங்கள் எதாவது சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா, ஸ்ட்ரேஞ்ச் பர்சன், அவங்க ஆங்க்ரி பர்சன், சர்டன்லி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பர்சன். அவங்க கொஞ்சம் ஆங்க்ரி மேனேஜ்மெண்ட் கிளாஸுக்கு போனாங்கன்னா கொஞ்சம் ரெக்கமெண்டாக இருக்கும். நான் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணலான்னு இருக்கேன், கொஞ்சம் கோபத்தை குறைக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். காசாவில் இன்னொரு பாசிட்டிவான செய்தி என்ன, ஈரான் வந்து முதல் முறையாக பேச்சுவார்த்தைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு தேவை ஆஸ்டேஜஸ் வேணும், ஆஸ்டேஜஸ் வேணுன்றதுக்காக எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கும் அப்படின்னும் போது ஈரான் வந்து கொஞ்சம் பாசிட்டிவான மூடு கொடுத்துருக்காங்க, பார்க்கலான்றாங்க. ஆனால் அதே ஈரானுக்கான பாசிட்டிவ் மூடு இன்னொரு ஆங்கிள் இருக்கான்னா இல்லை. நேற்று இரவு ட்ரம்ப் அவர்கள் வந்து நெதன்யாகு அவர்கள்ட்ட ஃபோனில் பேசியிருக்கிறார். ஹலோ நெதன்யாகுவா, நான் நம்ம ட்ரம்ப் பேசுகிறேன் அப்படின்னு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் மனசை விட்டு பேசினாங்களாம். ஆனால் என்ன பேசினாங்கன்ற பதிவு இன்ன வரைக்கும் ட்ரம்ப் அவர்கள் எதுவுமே வெளியில்லை. ஆனால் பத்திரிகைகள் வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. இதுக்கு தான் ஈரான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐஏ கிராசி கிட்ட என்ன சொல்லி அனுப்பிச்சிருக்காங்கன்னா, சப்போஸ் எங்கள் அணு உலக நிலைகள் மீதோ மற்ற இடத்துலையோ இஸ்ரேல் கை வச்சாங்கன்னா நாங்கள் அணு ஆயுதங்கள் வந்து வைத்தே தீர்வோம். அதை வந்து நாங்கள் அணு ஆயுதம் எங்ககிட்ட இருக்கணும் வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ண வேண்டியது இஸ்ரேல் தான் இருக்காங்க. ஆனால் அமெரிக்கா எனக்கு தெரிஞ்சு விடுற மாதிரி தெரியல. அடுத்தடுத்து வந்து பேச்சுவார்த்தை ஃபெயிலியர்னு தெரிஞ்சு என்ன நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இப்போ ஈரான் வந்து வீடியோ பதிவு வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் வீடியோ பதிவுக்கு பஞ்சம் இருக்காது, பிடிச்சி தள்ளிட வேண்டியது தான். சும்மா அந்த சுமோவில் ஓரமாக உட்காந்துட்டு கன்று தூக்கிட்டு சுற்றிட்டு வருவாங்களே, அந்த மாதிரி இனி எங்களுடைய மிசைல்ஸுடைய தார தப்பட்டைகள் கிளிய வேண்டுன்ற மாதிரி வீடியோ பதிவாக போட்டு தள்ள போகிறாங்க. ஈரான்லேருந்து யாராவது வந்தால் முடிச்சு கட்டிடுவோன்றாங்க. ஆனால் மறைமுகமாக அமெரிக்கா இஸ்ரேலுடன் இணைந்து தயாராகி கொண்டிருக்கிறது என்பதும் நிதர்சனமான உண்மை. அப்படி தாக்கல் நடத்தும் பட்சத்தில் ஐரோப்பாவும் வந்து இணையும். ஏற்கனவே ஐரோப்பாவும் வந்து ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்றாங்க. ஆனால் முழுமையாக அவங்களால அழிக்க முடியுமா, இழப்புகளை ஏற்படுத்த முடியுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. தொடர்ந்து இஸ்ரேலுக்கான ஆதரவு அலை அப்படின்னும் போது துனிசியா, அல்ஜீரியாவிலிருந்து இன்னும் அதிகமான சாறை சாறையாக அலை அலையாக மக்கள் வந்து காசாவுக்குள்ள நாங்கள் நுழைந்தே தீர்வோம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டு தான் இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலும் சொல்ல முடியும். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இப்போ ரீசண்டாக வந்த செய்தி, ஹவுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான துறைமுகங்கள் மீது தாக்கல் நடத்தப்பட்டதாக ரீசெண்டாக வந்தது. அது என்னன்னு நான் ஃபைனலாக வெரிஃபை பண்ணி உங்களுக்கு இறுதியாக நான் சொல்லிடுறேன். நான் யூகே வந்து அமெரிக்காவுடைய F-35 வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். ஏன்னா அதுதான் கொஞ்சம் நியூக்ளியர் ஸ்ட்ரைக் அட்டாக் பண்ணுறது கரெக்டாக இருக்கும், அதனால் சிறப்பான சம்பவம் இனிதான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு யூகே கிட்டத்தட்ட போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறது ரஷ்யாவுடன். தனிப்பட்ட முறையில் போருக்கு போனாங்கன்னா பரவாயில்ல, ஒட்டுமொத்த நேட்டோ நாடுகளையும் கூட்டிகிட்டு போகிறாங்களா இவங்க தனியாக போகிறாங்களான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இவங்க கூட்டமாக போக தான் விரும்புவாங்க, தனியாக போக விரும்ப மாட்டாங்க. இவ்வளோ வீரவாசனை பேசுகிற யூகே வந்து தனியாக போனான்ல, போய் ஈரான்கிட்ட வா ஒத்தைக்கு ஒத்த மோதலானுமா தனியாக போனாங்கன்னா கூட பரவாயில்லன்னு தான் எனக்கும் தோணுது. பார்க்கலாம், ஏன்னா அதுக்கான முடிவுகள் எடுத்தாலும் எடுப்பாங்க, சாதாரண ஆள்லாம் கிடையாது, அவங்க பயங்கரமான ஆளுங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.